கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியன் செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் சிறப்பு வருமான திட்டத்தின் கீழ் வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் இன்று நடைபெறுவதில் தலைமை தாங்கும் நமது மதிப்பிற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், விழா பேருரை மற்றும் பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் முக்கியவர்களுக்கும்.
பல்வேறு ஏழை எளியோருக்கு வீட்டுமனை பட்டா வழங்குகிற நிகழ்வுக்கு தலைமை பொறுப்பை ஏற்றக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு பிரதாப் ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பட்டா வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சிறுபான்மை மற்றும் அயலகத்துறையினுடைய அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ஆவடி சாமு நாசர் அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சுரேஷ்குமார் அவர்களே, நம்முடைய கோட்டாட்சியர் பூந்தம திருவள்ளூருடைய கோட்டாட்சியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்களே, நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் அருமைச்சகோதரர் பாசா கமலேஷ் அவர்களே, ஒரு மாவட்ட பிரதிநிதி மாநாடு தோட்டம் ஜனா அவர்களே, வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களே, சென்னீர்குப்பம் பிரகாஷ் அவர்களே.
திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டத்துக்கு உட்பட்ட காட்டுப்பாக்கம் மற்றும் பல ஊராட்சிகளில் உள்ள மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கும் விழாவினை தலைமையேற்று விழாவிற்கு விழாவில் பயனாளிகளுக்கு பட்டாக்களை வழங்கி விழா பேருரையாற்ற வந்திருக்கும் நம் மதிப்புக்குரிய மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, மேலும் இந்த விழாவில் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் நம் மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் பூவிருந்தவல்லி அவர்களே, நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, வருவாய் கோட்டாட்சியர் அவர்களே, வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து வருவாய்த்துறை அதிகாரி பெருமக்களே, வந்திருக்கும் அனைத்து உள்ளாட்சித்துறை பிரதிநிதிகள், வந்திருக்கும் பயனாளி பெருமக்கள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என் வணக்கங்கள். இந்த பட்டா என்பது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும். மனிதருக்கு சொத்து இருக்கலாம், பல பல விஷயங்கள் இருக்கலாம். ஒரு காணி நிலம் வேண்டும் என்பது பாரதியாரின் ஒரு பாடல் வரி. ஒரு ஒரு அரை சென்ட் நிலமாவது சொந்த நிலமா இருந்தாதான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில அடுத்த கட்ட விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு நிறைவான ஒரு தன்னிறைவான மனதோடு அதுல ஒரு சின்ன வீடு கட்டிட்டு, அப்புறம் அதுல நம்ம குடும்பத்தை வச்சுட்டு, அப்புறம் நம்மளோட வேலைகள், நம்மளோட ஆஹ், பிற செல்வத்தையோ பிற விஷயங்களையோ தேடுறதுக்கான வாய்ப்புகள் அமையும். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இந்த பட்டா அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு மைல்கல். நிறைய நபர்கள் வந்து காசு கொடுத்து பட்டா வாங்க முடியும். நிறைய நபர்களுக்கு காசு கொடுத்து வாங்க முடியாத ஒரு நிலையில நம்ம வந்து இருக்கிறப்போ நம்ம வந்து அரசு புறம்போக்கு நிலங்கள்ல இந்த வீடுகளை கட்டியிருப்போம். பல வருடங்களா அதுக்கு நம்ம பட்டா கேட்டுட்டு இருப்போம். பட்டா சில பேருக்கு கிடைச்சிருக்கும், சில பேருக்கு கிடைக்காம இருக்கும். ஸோ இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள நிலை. இந்த மூன்று மாவட்டங்கள், குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, இந்த மூன்று மாவட்டங்களோட அந்த மூன்று மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இருக்க மற்ற முப்பத்தி ஐந்து மாவட்டங்களிலும் காட்டிலும் மிக மிக வித்தியாசமான ஒரு மாவட்டங்கள். ஏனென்றால் சென்னையின் புறநகர் மாவட்டங்கள், சென்னை ஒட்டிய மாவட்டங்கள், நில நிலத்தின் மதிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும் மாவட்டங்கள். சென்னையோட வளர்ச்சியோட அடித்தூண்கள் இந்த மூன்று மாவட்டங்கள். அதுல வந்து பட்டா கொடுக்கறதுங்கிறது மிக மிக சவாலான ஒரு காரியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல
லட்சம் பேர் கொடுத்துட்டாரு, மதிக்கலை. ஆக மாண்புமிகு தமிழக முதல்வர் கல்விக்கும் கேள்விக்கும் ரெண்டு பேரும் தான் தமிழ் செல்வங்கள்லாம் மாணவ செல்வங்கள்லாம் தலை சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக நாளொரு பேணியும் பொழுது தினமாக நல்ல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட திட்டங்களில் சிறந்த திட்டமாக தான் இருக்கிற இடத்துக்கு பட்டா வேண்டும் என்ற ஒரு நிகழ்வு ஏப்ரல் முதல்வர் அவர்கள் ஏப்ரல் இருபது ஏப்ரல் இருபத்தஞ்சில் நம்ம பொன்னேரியில் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல நடந்ததுல அறுபத்தி மூணாயிரம் பேர் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேருக்கு பட்டா வழங்கினாங்க. இதுதான் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பட்டா வழங்கிய நிகழ்வு எங்க பொன்னேரியில. அடுத்து நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் செப்டம்பர் இருபத்தஞ்சுல முப்பத்தேழாயிரம் பேருக்கு பட்டா வழங்கினார். அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி நாலுல பதினேழாயிரத்தி நானூத்தி இருபத்தி பேருக்கு பட்டா வழங்கினார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதர நிகழ்ச்சிகள் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் அந்தந்த இது மாதிரி அந்தந்த பகுதிக்கு சென்று இது முடிச்சோன்னா இதுக்கு போகிறோம், திரு திருவேற்காடுக்கு போகிறோம், அங்கேயும் பட்டா வழங்க போகிறோம். அப்படி வழங்கியது பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய இருபத்தோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஆக ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி பட்டா வாங்கிய நிகழ்வுகள் இதுவரைக்கும் எந்த மாநில முதல்வரும் செய்யாத அளவிற்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு பட்டா வாங்கிய ஒரே முதல்வர் நம் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இப்போ நம்முடைய மாவட்டத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் நூத்தி நாற்பத்தி ஏறக்குறைய ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்கிய பெருமை நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் அவர்களுக்கு உண்டு. அந்த மாதிரி மாவட்ட மாநில முதல்வர் நம்முடைய தளபதி அவர்கள் இடுகின்ற ஆணையை அவர் இடுகின்ற ஆணைகளை எல்லாம் இன்றைய தினம் சட்ட வடிவமாக்கி அதுக்குள்ளே இருக்கும் சிக்கல் எவ்வளோன்னு எங்களுக்கு தெரியும். அந்த சிக்கலையெல்லாம் தீர்த்து அது ஒவ்வொரு இடத்துல ஃபைல் மாறி மாறி வரதுக்குள்ள அது தலைமையேற்று நடத்துகின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் எவ்வளோ சிக்கல் தெரியும். ஆக அவையெல்லாம் பொருட்படுத்தாமல் அவர் இரவு பகல் பாராமல் அந்த அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு பட்டா தரப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் அவர் தூங்கவே இல்லை. எப்போ ஃபோன் பண்ணால் எடுப்பார், என்ன சார் தூங்கலையா, எங்கெங்க இந்த இந்த ஊர் ஃபைல் வந்திருக்கு, இந்த ஊர் ஃபைல் வந்திருக்கு. அவர் பிறந்ததுமே ஒரு விருதுநகர் மாவட்டம். ஆனால் நம்ம மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு பட்டி தொட்டி பேரையும் சொல்றார். எல்லா ஊர்லையும் நம்முடைய ஒவ்வொரு பட்டி தொட்டி பேரையும் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்ற அளவுக்கு அந்த ஒரு வருட காலத்தில் முழுமையாக அறிந்து புரிந்து தெரிந்து எந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் செய்யாத அளவிற்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இவர் முழுமையாக ஏழை எளிய மக்கள் பட்டா வழங்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் அவருக்கு கீழ் உள்ள அதிகாரிகளை எல்லாம் இன்றைய தினம் மாண்பு தமிழக முதல்வருடைய ஆணையை ஏற்று நடைமுறைப்படுத்துகின்ற மாவட்ட ஆட்சித்தலைவராகத்தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்னன்னா, அவர் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். அந்த விவசாய குடும்பத்தில் ஒரு கிராமம், அவங்களுக்கு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மலையடி வாரத்தில் இருக்கக்கூடிய ஊர் வத்ரா இருப்புன்னு சொல்லி பேர். அந்த ஊரில் அவங்க அவங்க தகப்பனார் விவசாயி. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயில விவசாயி இருக்கின்ற காரணத்தால் அங்கு அக்கம் பக்கம் இருக்கின்ற விவசாயிகளுடைய அருமை பெருமை அவங்க கஷ்ட நஷ்டத்தில் அறிந்து புரிந்து தெரிந்திருக்கின்ற காரணத்தால் அவர் இங்கிருந்தால் நம்முடைய மக்களும் இப்படித்தானே இருப்பாங்க ஏழை எளிய மக்கள் என்பதற்காக இந்த அளவிற்கு சிரமம் எடுத்து மாண்பு முதல்வருடைய ஆணையை ஏற்று ஏறக்குறைய ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் பட்டா வழங்கிய அவருக்கு மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அளவுக்கு நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் விழிப்புணர்வோடு நாலொரு மணி பொழுது பெண்களுக்காண்டி இன்னும் சொல்ல போனால் இவங்க உட்காந்துருக்காங்க பெண்கள்லாம் மகளிர் குழு உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மகளிர் குழு ஆசிரியர் மாதிரி ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு தான் பதிமூணாயிரம் கோடி செலவு. அது அப்படி ஓன் போன் அது ஒரு கைத்தட்டு கூட தட்டல. நீங்க பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் கோடி உங்களுக்கு தானே செலவு உங்களுக்கு. உங்களால் ஆசிரியர் பெருமக்களுக்கு உங்களுடைய ரெண்டாயிரத்தி மூணுல அந்த அம்மா நீக்கிறது திருமதி ஜெயலலிதா நீக்கியது. இன்ன வரைக்கும் அது வந்து உங்களுக்கு நடைமுறைப்படுத்தலை. ஆனால் இன்னைக்கு நடைமுறைப்படுத்துனது யாரு? இப்போ முத்துவேல் கல கருணாநிதி ஸ்டாலின் தானே அவங்க நீக்கி கொடுத்துருக்காரு முதல்வர். அவர் சொல்றப்ப ஒரு வாரம் கைத்தட்டு கூட தட்டல. நீங்க தட்டினீங்களா? சத்தம் கேட்கல, கொஞ்சம் காது வந்தா எனக்கு. அந்த அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றே அறிந்து புரிந்து தெரிந்து மகளிர் குழுக்களோடு கூட பார்த்தீங்கன்னாக்கா வந்த உடனே ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி இந்தியாவில் எந்த மாநில முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி நானூறு கோடியை மகளிர் குழு கொடுத்தார், சுய உதவி குழுக்கள் சொந்த காலில் நிற்கணும் அவங்க அப்படின்றதுக்காக நம்ம மாவட்டத்தில் வச்சுதான் திருத்தணியில் வச்சு கொடுத்தாங்க. திருச்சியில் நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி அறநூறு கோடி. ஆக ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கோடிக்கு அளவுக்கு கொடுத்தாங்க. இதில் வேற என்னக்கா ஒரு சில மூவாயிரத்தி அறநூறு கோடியை தள்ளுபடி செய்தார். யாரும் மகளிர் சுய உதவி குழுக்கள். அப்படி பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உன்னத தலைவராக இருக்கின்றார். இப்பொழுது போல் அவருக்கு எப்பொழுதும் உற்ற உறுதுணையாக இருந்து மேலும் மேலும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் கடல் கடந்து வாழ்கின்ற தமிழர்களுக்கும் ஏன் இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் போராடுகின்ற ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த நபருக்கு நீங்களாம் உற்ற உறுதுணையாக இருந்து மீண்டும் அவரை முதல்வராக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்கம்மா, நான் இங்க பாருண்ணா.
திருமதி மரியா ஆல்பர்ட், திருமதி சுதா கார்த்திகேயன், திருமதி பானுமதி பாண்டியன், காட்டுப்பாக்கம் பகுதியை சேர்ந்த திருமதி கீதா சேகர் வாங்க தயாரா இருங்க. திருமதி சாமந்தி சகாதேவன்,
திருப்பி பிடிங்க சார், திருப்பி பிடிங்க.
மோப்பூர் சேர்ந்த திருமதி மாரியம்மாள் படவேட்ட படவேட்டான்,
கொஞ்சம் மேலே
திருமதி பஞ்சா தயாளன்,
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா. போதும் போதும்.
திருமதி பஞ்சா தயாளன் மோப்பூர் அவர்களை தொடர்ந்து அரசு ராஜமூர்த்தி, திருமதி கமலா மகேந்திரன், திருமதி சரஸ்வதி முனுசாமி, திருமதி சுபா ராமச்சந்திரன் செம்பரம்பாக்கம், திருமதி சந்திர லேகா ஆண்டன் ஆல்பர்ட், கன்னியம்மாள் பழனி, திருமதி கன்னியம்மாள் பழனி செம்பரம்பாக்கம்.
இங்க பாருங்க.